ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு 1, 6 குடையவன் சுக்கிர பகவானாக இருக்கார்.
ம் ம்
ஜாதகரே கடனுக்கு காரணம்.
கண்டிப்பா.
ஜாதகரோட சிந்தனை எப்போ நெகட்டிவாக தான் இருக்கும். கடன் நோக்கி போயிட்டே தான் இருக்கும். நான் கடன் வாங்கி நான் ஏதாவது பண்ணிடலாம், ஏதாவது பண்ணிடலாம், நான் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சிகரமான நிலை இங்கே இருக்குமானா இது உணர்வுபூர்வமாக தான் இருக்கும். இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு நம்மளை தன்னைத்தானே நியாயப்படுத்திக்குதல் அதிகமாக இருக்கும். இது ரொம்ப ரைட்டு தானே, இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன தப்பு இருக்குன்னு தோணும்.
கண்டிப்பா. ம்
ஆனால் இங்கே பண்ணுறது தப்புன்றது உணராத நிலையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா. அவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா அந்த தேவையை பெருக்கிற, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு நமக்கு வருமானம் அதிகமாக வரணும் அப்படின்னு யோசிக்கிறத விட இவங்க என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கி அந்த தேவையை நம்ம நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இங்கே பிரச்சனையில மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதீத எதிர்பார்ப்பு, பேராசைகள் கடனை இங்கே கூட்டிடுது.
கண்டிப்பா. அதுவும் இவங்களாகவே யோசிப்பாங்க, அடுத்தவங்களுடைய தேவைக்கு நம்ம கடன் வாங்கியாவது அவங்க தேவையை பூர்த்தி பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட குடும்பத்தின் தேவைகளை விருப்பத்தோடு பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறது தான் இவங்களுடைய தலையாய பிரச்சனையாகவே இருக்கும். கடனுக்கு அதிக காரணம் அப்படிங்கிறது அதுவாக தான் இருக்கும்.
இங்கே இன்னொரு நிகழ்வு இருக்குது மேடம்.
ம்
இவங்களுக்கு வந்து பொதுவாக கடன் வருமானம் வரல, அதனால் கடன் ஆச்சுன்னா இவங்களுக்கு வருமானம் நினச்ச மாதிரிலாம் வரும் பாருங்க.
ம் ம் வரும்.
அதனாலேயே நான் தான் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியுது அப்படின்னே கடன் வாங்குவாங்க தைரியமாக.
ம் கண்டிப்பா.
அப்போ இந்த கடனும் வந்து உங்கள் கெப்பாசிட்டி மீறி வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே நிகழ்வு இருக்குது.
ம் ம்
நீங்கள் நினைத்த வருமானத்தை உருவாக்க முடியும். அதனால் அதை வருமானமாக மாற்றணுமே தவிர அது கடனாக்கணும்னு ஏன் அவசியம்? நமக்கு இஎம்ஐ கட்டுறதுல இருக்கிற ஒழுக்கம் வருமானம் சேமித்து வைக்கிறதுல ஒழுக்கம் இருக்கா மேடம்?
ம்
இதுதான் இன்றைக்கி நிறைய கோளாறு.
கண்டிப்பா கண்டிப்பா. நிச்சயமா.
ரிஷபலக்னக்காரர்கள் பணத்தை சேமிக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். சேமித்து வச்சு செலவு பண்ணுமே தவிர இந்த பர்பஸ்க்கான சேமிக்கிறேன்னு காரணத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த பணம் குமிஞ்சிரும். அவ்வளோ அழகான திறன் அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த கடன் ஆக்கிக்கும் போது கடன் அடைக்கிறதுல அந்த கவனம் போயிடுது.
கண்டிப்பா.
உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக நெகட்டிவாக கொண்டு போய் கொடுக்குறீங்க.
நிச்சயமா. இவங்க அதிகமாக கடன் யாருக்காக படுறாங்க அப்படின்னா நண்பர்களுக்காக கடன் படுவாங்க. அடுத்து ஏன்னா அவங்களுக்காக செலவு பண்ணுவாங்க. அப்படி அவங்களுக்காக செலவு பண்ணும்போது என்ன ஆகும், என்கிட்ட இல்லை, என் நண்பனுக்கு ஒரு தேவை, நான் கடன் வாங்கியாவது அந்த செலவுகளை அந்த தேவையை நான் பூர்த்தி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுவாங்க. அடுத்து மனைவிக்காகவும் நிறைய இவங்க செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. அல்லது மனைவி மனைவி வழியில் குடும்பம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு அது கோர்ட்டு கேஸுன்னு போய் அதுக்காக தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்திக்குவாங்க. ஏன்னா இவங்க பிரச்சனை இல்லாமல் இவங்களால வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அந்த கடனை அதுக்காகவே உருவாக்கிக்குவாங்க அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா?
இங்கே இன்னொரு பாயிண்ட் எனக்கு சொல்லணும்னு தோணுது மேடம்.
ம்
நம்ம வந்து உறவு முக்கியமாக பணம் முக்கியமாக இப்படின்னு ஒரு போட்டி எடுத்துக்குவோம்.
ம் ம்
இப்போ உறவு முக்கியமாக பணம் முக்கியமானா நிறைய நேரத்தில் உறவு முக்கியம்னு எடுக்கிறோம்.
ம்
உறவுகள் முக்கியம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பணத்தை கொடுத்து உறவை கெடுத்துக்கிறதுன்றது இந்த லக்னத்துக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ
பணத்தையும் ஏமாந்து உறவையும் ஏமாறக்கூடிய தன்மை இங்கே இருக்குது.
இவங்க உறவு நிலைக்கணும், நீடிக்கணும், அவங்களுக்கு இப்போ செலவு பண்ணலைன்னா அவங்க நம்மக்கிட்ட முறிச்சுக்குவாங்க அப்படின்னு நினச்சே இவங்க போய் அவங்களுக்காக கடன் பட்டுடுவாங்க. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய உண்மை என்னன்னா, நீங்கள் கடன் கொடுத்தாலும் அந்த உறவு முறியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியறதில்ல நிறைய நேரத்தில் இல்லையா? அந்த கொடுத்து ச்சே இப்படி கொடுத்தும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னன்னா, மடியை பிடிச்சி மாங்காய் போட்டு குடுமையை பிடிச்சி பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. இங்கே என்னன்னா, ரொம்ப அழகாக பேசுவாங்க, உறவு நீங்கள் கொடுத்தா நான் இன்னும் டெவலப் ஆகுவேன் அப்படிங்கிற அளவுக்கு உறவுகள் இவங்கள்ட்ட ரொம்ப ஸ்நேகமாகி இருக்கும். ஆனால் இந்த பணம்ங்கிறது அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அப்படியே அந்த ஸ்நேகபாவம் மாறி போயிடும்.
இப்போ கொடுக்கறது தப்பா மேடம்?
கண்டிப்பாக தப்புன்னு தான் சொல்லுவோம். இதை நான் சொல்லலை, நம்ம சார் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள் பணம் இருக்கு கையில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொடுங்க, எவ்வளோ வேணாலும் கொடுங்க. ஆனால் உங்கள்கிட்ட இல்லை, நான் கடன் வாங்கி கொடுக்கணும்னா நீங்கள் ஏன் கொடுக்கணும்?
உங்ககிட்ட இல்லாத பணத்தை நீங்கள் ஏன் கடன் வாங்கணும்? முதல் விஷயம். சரி, உங்ககிட்ட இருக்குன்னா கூட உங்கள்கிட்ட இருக்கிறது உங்களுடைய குடும்பத்துக்கான பணம். நீங்கள் முதல்ல இதில் தெளிவாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தை மீறி தான் தானமும் தர்மமும், தனக்கு மீறினது தான் தானமும் தர்மமும்.
தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மம்
கடன் அன்பை முறிக்கும், எல்லா இடத்துலையும் எழுதி வச்சுருக்காங்க, படிக்கிறோம். ஆனாலும் இந்த கடன்றது கொடுக்கறதன் மூலியமாக கெடுத்துக்கிறதுன்றதுல இந்த ரிஷபலக்னக்காரர்களுக்கு இவங்களே நிகர் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக உண்டு.
அப்போ அந்த உறவு தக்க வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இல்லைன்னு சொல்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அதை தாண்டி ஒரு உறவு நின்னா மட்டும்தான் அது உறவாக இருக்கும். இல்லை கொடுக்குறோம் கொடுத்தாகணும், அவர் நிறைய நேரத்தில் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு, நான் கொடுக்க கடமைப்பட்டவன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கொடுக்குற அமௌண்ட்டு உங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அதை திருப்பி வராட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா அந்த நட்பு அவ்வளோ முக்கியம் அப்படின்னு புரிஞ்சு கொடுக்கும்போது திருப்பி வராதுன்ற நினைப்போடு கொடுங்க.
கண்டிப்பாக. அவர் அந்த பணத்தை கொடுக்கலைனாலும் என்னால் அந்த பணத்தை கட்ட முடியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும் நீங்கள் அதை பண்ணுங்க.
இல்லைன்னா பண்ணிட்டு அப்புறம் அந்த நட்பை குறை சொல்கிறது வேண்டாம்.
இல்லை, நிறைய பேர் இங்கே நான் ரிஷபத்தை பார்த்த அளவில் சொல்கிறேன், ரொம்ப நாள் லாங் டைம் நட்புங்க, ரொம்ப சின்ன வயசுல இருந்த நட்பு, நல்லது கெட்டதுக்கு நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் கலந்துக்கிட்ட நட்பு.
எனக்கு உயிரையே கொடுத்துருக்கான்.
அவரை முழுமையை நம்பி தான் நான் கொடுத்தேன், என்னை ஏமாத்துவான்னு நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்லி ஏமாந்தவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க.
ஆமாம்,
அதுவும் சின்ன தொகையெல்லாம் இருக்காது, பல்க் அமௌண்ட்டு. அவங்க அவங்க கை காசை கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் ரெண்டு பக்கமும் பகையாகக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
கட்டாயமாக இருக்குது. சரிங்க, இப்போ இவங்க வந்து கடனை அடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக இவங்களுக்கு பரிகாரமாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த கடன் அடைப்பதற்கு, அவங்களுக்கு வருமானத்தை பெருக்குவதற்கு அவங்க குலதெய்வத்தினுடைய பெயரை தான் அதிகமாக உச்சரிக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு தான் அதிகமாக அவங்க போகணும். அங்கே போயிட்டு அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதுமானது. அந்த வருமானம் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதுமானது. அவங்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு வந்துடும். நீங்கள் கடன் வாங்கி கொடுத்தவங்கள்ட்ட இருந்து இதையோட இந்த நிகழ்வை பார்க்கறதோட இந்த விஷயத்தை விட்டுடுங்க. நான் கொடுத்த பணம் திரும்ப வருமானு இந்த ரிஷபலக்னம் அட்சயலக்னமாக போகக்கூடியவங்க கேட்கவே கேட்காதீங்க. அது வராது, அது வரா கடன் தான். நான் அவ்வளோ கொடுத்தேன் இவ்வளோ கொடுத்தேன், இந்த நாளைக்கு வந்துடும், இந்த நாளைக்கு வந்துரும்னு சொல்லுவாங்களே தவிர அது பணமாக உங்க கைக்கு வந்து சேராது. அதுக்குன்னு நீங்க உங்க வேலையை விட்டுட்டு, நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் சார், என்ன பண்ணுவாங்க, அந்த கடனை இன்னைக்கு தர்றேன்னாரு, அதனால நான் இன்னைக்கு வேலைக்கு போகலைங்க, நான் போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு போவாங்க.
இருக்கிற வேலையை கெடுத்துக்கிறது.
கண்டிப்பா. அப்ப அந்த சூழ்நிலை உங்களுக்கு வேண்டாம். அது வர்றப்ப வரட்டும், கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும்னு பிராப்தம் இருந்தால் அவங்க கொண்டு வந்து எங்க இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துடுவாங்க. அதனால நீங்க வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வழிகளை பாருங்க. உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வத்திற்குன்னு நீங்க குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வத்திற்குன்னு ஏதாவது வச்சு படையல் பண்ணி சமைச்சு உணவு போட்டு அங்க சாமி கும்பிட்றீங்கன்னா அந்த நிகழ்வுகளை பண்ணுங்க. கண்டிப்பா அது உங்கள் வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும்.
நீங்கள் வந்து குலதெய்வம்னு சொல்லிட்டீங்க, நான் மனம்னு எடுத்துக்கிறேன், ஒழுக்கம்னு எடுத்துக்கிறேன்.
ம் ம் ம்
உங்கள் வருமானத்தை கூட்டுறதுக்கான வழிகள் தான் கடன் அடைக்க முடியும். அப்போது நீங்கள் ஒழுங்கு பண்ணணும். பண ஒழுங்குன்னு ஒன்று இருக்குங்க. இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு பணம் ஒழுங்கு பண்ணுறது ரொம்ப சுலபம்.
ம்
தனக்கு என்ன வேணுன்றதை தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணால் அந்த ஃபோக்கஸை என்ன வேணுன்றதில் கவனம் செலுத்துறதுனால வருமானம் பெருகிடும், ஈஸியாக பெருக்க முடியும்.
ம் கண்டிப்பாக.
அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி பணம் இதுக்குன்னு ஒதுக்கி வச்சா அதுக்குன்னு தான் செலவு பண்ணணுன்ற ஒழுக்கம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக அதுக்கான தேவைகளை உங்களுக்கு பூர்த்தி ஆகும். அப்படி இருக்கும்போது என்ன வேண்டாம், கடன்றது வேண்டாம், வேண்டான்றதில் கவனத்தை செலுத்தக்கூடாது அப்படிங்கிற நிகழ்வை இங்கே பதிவு பண்ண வைக்கிறேன். ஏன்னா 5ன்றது ஒழுக்கம், 5ன்றது மனம். இந்த மனம் ஒழுங்குபட்டால் வருமானம் கூடிடும்.
சரி, இன்னொரு நிகழ்வை இங்கே பதிவு பண்ணுவோம். இப்போ ரிட்டையர் ஆகக்கூடிய வயசுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதுக்கு மேலே அவங்களால வேலைக்கும் போக முடியாது. ஆனால் கடன் இருக்குது. அவங்க யோசிக்கிறாங்க, கௌரவத்தை விட்டு பசங்கள்கிட்ட கூட உதவி கேட்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த ரிஷப லக்னம் உங்களுடைய அந்த 50-60 வயது காலகட்டங்களில் போகுது. உங்களால் கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற பட்சத்தில் யோசிக்காமல் உங்களுடைய பிள்ளைங்கள்கிட்ட நீங்கள் உதவி கேட்கலாம். உங்கள் பிள்ளைங்க தான் உங்கள் கடனை அடைப்பதற்கு வழிகாட்டியாக இருப்பாங்க.
தகுதியானவர்கள் அவங்க தான்.
கண்டிப்பாக
நீங்கள் சேர்த்து வச்ச நல்லதோ கெட்டதோ அவங்க அனுபவிக்கிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து எடுத்துக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. இது ஆனால் பெருசாகி இன்னும் மோசமானால் உங்கள் நிலைமையும் மோசம், அவங்க நிலைமையும் இன்னும் மோசம். அதை முன்கூட்டியே சரி பண்ணும்போது பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை பெருசாக நீங்கள் தவிர்க்க முடியும்.
கண்டிப்பாக நிச்சயமாக. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க. உறவுகள்கிட்டையும் நட்புக்கிட்டையும் கடன் வாங்கி நீங்கள் செலவு பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்கள் கைக்குள்ளே என்ன இருக்கோ அதை வச்சு செலவு பண்ணணும்னு நினைங்க. வருமானத்தை உங்களுக்கு ஆசைப்பட்ட வழிகளெல்லாம் வருமானங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கிறதுனால அதையும் அதிகப்படுத்திக்கோங்க. கடன் வாங்கி உங்களுடைய தேவைகளை நல்லாவே பூர்த்தி பண்ணிக்கோங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய கடனாக மாறட்டும்.
இப்போ இன்னொரு விஷயத்தை இங்கே கூட சேர்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
நான் கடன் நினைக்கும் போதெல்லாம் மனம் வலிக்குது.
கண்டிப்பாக.
கடன் என்கிட்ட வருமானம் கூட இருக்குன்னு போது சந்தோஷம் இருக்குது. இந்த சந்தோஷம் பணத்தை அதிகமாக கொண்டு வரும்.
சங்கடம் பணத்தை தவிர்க்க வைக்கும்.
கண்டிப்பாக
இது எல்லாருக்கும் புரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அது எப்படி செய்யணும்னா, ஒரு காசு காயின் தகர டப்பாவில் போடுறதும் அது காயின் விழுற சத்தத்தை கேட்கணும். நீங்கள் குபேரர்கிட்ட போனால் நீங்கள் என்ன பூஜை பண்ணுறீங்க?
காசு அள்ளி தான் அவருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த காசு சத்தம் அப்படிங்கிறது, சில்லறை நாணயங்களுடைய சத்தம் அப்படிங்கிறது அங்கே கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
அந்த சத்தம் கேட்கறது தான்
அந்த மணி சத்தம் மாதிரி இங்கே சில்லறை நாணயங்களுடைய சத்தம் அந்த நல்லாவே அது வந்து பாசிட்டிவான ஒரு எனர்ஜி அங்கே கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம்.
காசுனுடைய சத்தம் கேட்கறது.